அனைவருக்கும் வணக்கம். kannitamil padasalaiக்கு அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கடந்த வீடியோக்களில் மேல்நிலை முதலாம் ஆண்டு உரைநடை உலகம் இயல் 5 தமிழக கல்வி வரலாற்றை பார்த்திருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்று சமண பௌத்த பள்ளிகளை பற்றி பார்க்கலாம். கல்வி, மருந்து, உணவு, அடைக்கலம் இதெல்லாமே சமண சமயத்தினுடைய தலையாய அறங்கள் என்று சொல்றாங்க. சமணர்களுடைய மிக முக்கியமான அறங்களாக கல்வியை பற்றி சொல்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்க உடல் பிணியை போக்கக்கூடிய மருந்தை பற்றி சொல்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மனிதன் வாழ்வதற்கு இன்றியமையாத உணவை பற்றி, மனிதன் வாழ்வதற்கான இடமாக அடைக்கலம், நான்கும் நான்கு கொடைகளாக சமண சமய அறங்கள் என்று சொல்லப்படுகிறது. இது வினாக்கள் அமைவதற்கான மிக முக்கியமான ஒரு இடம். கல்வி, மருந்து, உணவு, அடைக்கலம் இந்த நான்கையும் சமண சமயத்தினுடைய தலையாய அறங்களாகும். சமண சமயத்தின் தலையாய அறங்கள் என்ன அப்படின்னு ஆப்ஷனில் கொடுத்து மாற்றி மாற்றி கேட்கலாம். அதில் கல்வி, மருந்து, உணவு, அடைக்கலம் இதை வரிசைப்படுத்தி கூட கேட்கலாம். அதனால் இந்த பகுதியை கொஞ்சம் ஆழமாக பார்த்துங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்க திகம்பர துறவிகள், பெரும்பாலும் சமண சமய துறவிகளை திகம்பர துறவிகளாக அழைப்பாங்க. அவர்கள் தங்கியிருந்த இடம் மலைக்குகைகள். அவர்கள் தங்களுடைய தங்கக்கூடிய இடத்திலிருந்தே கல்வியையும் சமய கருத்துக்களையும் மாணவர்களுக்கு போதித்திருக்கிறாங்க. மாணவர்களுக்கு தாங்கள் தங்கியிருந்த இடம் மலைக்குகைகள், அங்கிருந்தே கல்வியையும் சமய கருத்துக்களையும் மாணவர்களுக்கு போதித்திருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி இங்க இடம்பெற்றிருக்கிறது. அவர்கள் தங்கக்கூடிய இடம் எங்கன்னு கேட்கலாம், மலைக்குகைகள். அவர்கள் என்னென்ன கற்பித்தாங்க அப்படின்னா கல்வியை கற்பித்தாங்க, சமய கருத்துக்களை மாணவர்களுக்கு போதிக்கிறாங்க. இந்த செய்தியும் இங்கே இடம்பெறுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா பள்ளி என்ற சொல்லுக்கு படுக்கை என்று பொருளாகும். இதை கண்டிப்பாக கேட்கக்கூடிய ஒரு வினா. பள்ளி என்ற சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னா படுக்கை என்று பொருளாகும். அதனால தான் அந்த படுக்கையின் மீதே மாணவர்களை அமர வைத்து கல்வியை கற்பித்ததனால் அது கல்வி கூடம், பள்ளி கூடம் என்று அழைக்கிறாங்க. பள்ளி என்னும் சொல் சமண பௌத்த சமயங்களின் கொடையாகும். பள்ளி என்னும் சொல் யாருடைய கொடை அப்படின்னா சமண பௌத்த சமயங்களின் கொடை. இதை ஒரு மதிப்பில் கேட்கலாம். சமண பௌத்த சமயங்களின் கொடையாக எதை அழைக்கிறாங்க? கீழே ஒரு 4 விடைகள் கொடுத்துட்டு பள்ளியும் கொடுக்கலாம். அதில் பள்ளியை தான் சமண பௌத்த சமயங்களின் கொடையாக பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் இந்த சமணர்கள் பௌத்தர்களுடைய காலகட்டத்தில் தான் இந்த கல்வி முறையினுடைய சிறப்பை அதிக அளவுக்கு சமூகத்தில் பரவியது அப்படின்னு சொல்லலாம். சமண பள்ளிகளில் பயின்ற மாணவர்கள் தங்களுடைய ஆசிரியர்களுக்கு எடுத்த படுக்கைகளை பற்றி தான் திருச்சி மலைக்கோட்டையில் தமிழகத்தின் புகழ்பெற்ற சமண குன்றாக இருக்கின்ற கழுகுமலையில் உள்ள கல்வெட்டும் குறிப்பிடுகிறதாம். சமண பள்ளிகளை பற்றி மாணவர்கள் தங்கள் ஆசிரியர்களுக்கு எடுத்த படுக்கைகள் திருச்சி மலைக்கோட்டையிலும் தமிழகத்தின் புகழ்பெற்ற சமண குன்றாக இருக்கின்ற கழுகுமலையிலும் கல்வெட்டு குறிப்பிடுகிறது. எந்த ஊரில் இருக்கிற கல்வெட்டு இத சமண பள்ளிகளை பற்றி சொல்லுகிறது அப்படின்னு வினாக்கள் அமையலாம். திருச்சி மலைக்கோட்டையில் உள்ள கல்வெட்டும் தமிழகத்தின் புகழ்பெற்ற சமண குன்றாக இருக்கின்ற கழுகுமலையில் உள்ள கல்வெட்டுகளும் இதை வெளிப்படுத்துகிறது அப்படின்னு சொல்லலாம். கீழே பாருங்க, ஒரு கல்லுக்கு அடியில் இருக்கிற குகையில் மாணவர்களுக்கு கல்வி போதிக்கக்கூடிய இடமாக இருக்கிறது. இது எல்லாமே சமணர்கள் மாணவர்களுக்கு கற்பித்த கல்வியை பற்றி சொல்லுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்தவாசி அருகில் உள்ள வேடல் என்னும் ஊரில் இருந்த சமண பள்ளியில் ஒரு பெண் சமண ஆசிரியர் ஒருவர் 500 மாணவர்களுக்கு கல்வி கற்பித்தாங்க அப்படிங்கிற செய்தி இடம்பெற்றிருக்கிறது. அவர்களுக்கு பட்டினி குரத்தி என்னும் சமண பெண் ஆசிரியர் விழாப்பாக்கத்தில் சமண பள்ளி ஒன்றை நிறுவி இவை சமண பள்ளிகளே பெண்களும் ஆசிரியர்களாக இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி இடம்பெற்றிருக்கிறது. அதாவது வந்தவாசியில் உள்ள வேடல் என்னும் ஊரில் சமண பள்ளியில் பெண் ஆசிரியர் ஒருவர் 500 மாணவர்களுக்கு கல்வி கற்பித்தாங்க அப்படிங்கிற செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இது எந்த ஊரில் சமண பள்ளியில் பெண் ஆசிரியர் பணியாற்றினாங்க அப்படிங்கிறதுனா வந்தவாசியில் உள்ள வேடல் என்னும் ஊர். இதை வினாக்கள் அமைய வாய்ப்புள்ளது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்க விழாப்பாக்கத்தில் சமண பெண் ஆசிரியர் பட்டினி குரத்தி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி ஒன்றை நிறுவி மாணவர்களுக்கு சமண பள்ளியில் பெண்களுக்கும் கல்வி கற்பித்திருக்கிறாங்க. அப்போ பெண்களும் ஆசிரியராக இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி இங்கே வெளிப்படையாக இருக்கிறது. அப்போ பெண் ஆசிரியருக்கு பேர் என்ன அப்படின்னா பட்டினி குரத்தி. பட்டினி குரத்தி என்னும் சமண பெண் தான் ஆசிரியராக விழாப்பாக்கத்தில் பள்ளி ஒன்றை சமண பள்ளி ஒன்றை நிறுவியிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி இடம்பெறுகிறது. அதே போல பெண்களுக்கான தனி கல்வி கற்பிக்கக்கூடிய இடத்தை சமண பள்ளிகள் பெண்கள் பள்ளியாக அழைக்கப்பட்டு பண்டைய காலத்திலேயே இருந்திருக்கிறது அப்படிங்கிற செய்தியும் இடம்பெற்றிருக்கிறது. இன்னைக்கு மட்டும் இல்லை, அந்த காலத்திலேயே பெண்களுக்கு தனி ஒரு பள்ளிக்கூடம் இருந்து அதில் கல்வி கற்பித்தாங்க, கற்றிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியும் இடம்பெற்றிருக்கிறது. அதே போல தமிழர்கள் இன்று பரவலாக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய பட்டி மண்டபம் என்ற கலை வடிவம் சமயத்துறைகளிலிருந்தே தோன்றியிருக்கிறது. அதில் பட்டி மண்டபம் அப்படின்னா பல கருத்துக்களை வாதிக்கக்கூடிய இடமாக இருந்திருக்கிறது. இது பண்டைய காலத்திலிருந்தே தமிழர்களுடைய மரபாக இருந்திருக்கிறது. அந்த நிலையை பட்டி மண்டபம் என்னும் சமய கருத்துக்கள் வாதிக்கக்கூடிய இடமாகவும் இருந்திருக்கிறது. இன்னைக்கு எல்லா கருத்துக்களையும் விவாதிக்கிறோம். அன்னைக்கு சமய கருத்துக்கள் வாதிக்கக்கூடிய இடமாக இந்த பட்டி மண்டபம் இருந்திருக்கிறது. இதுதான் மணிமேகலையில சொல்லியிருக்கிறாங்க. எந்த நூலில் எது சொல்லப்பட்டது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஒட்டிய சமயத்து உருவுருள்வாதிகள் பட்டி மண்டபத்து பாங்களிற்று ஏறுமின் அப்படிங்கிற ஒரு பாடல் வரி. இது இது மணிமேகலையில் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான வரிகள். இந்த வரியை கொடுத்துட்டு இது எந்த நூலில் சொல்லப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். இதுல சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, சமயத்துறையிலிருந்து கருத்துக்களை வாதிக்கக்கூடிய இடமாக இருந்தது அப்படிங்கிறதுக்கு சான்று இதெல்லாம். மணிமேகலையில ஒட்டிய சமயத்து உருபொருள் வாதிகள் பட்டி மண்டபத்து பாங்களிற்று ஏறுமின், சமய கருத்துக்களை வாதிக்கக்கூடிய விவாதிகள் இருந்திருக்கிறாங்க இந்த பட்டி மண்டபத்தில் அப்படிங்கிற செய்தி இங்கே இடம்பெற்றிருக்கிறது. மணிமேகலையில் இந்த வரிகள் இடம்பெற்றிருக்கிறது. இதை நீங்க ஆழமா பார்த்துங்க, வினாக்கள் அவசியம் இதில் கேட்கலாம். அதே போல தமிழகத்தில் உள்ள காஞ்சிபுரத்திற்கு வந்த சீன பயணி யுவான் சுவாங் அங்கிருந்து பௌத்த பல்கலைக்கழகமாக இருக்கிறது, அங்க தங்கி சிறப்புரையாற்றியிருக்கிறார் அப்படிங்கிற செய்தியும், பௌத்தமும் சமணமும் தமிழகத்தின் கல்வி வரலாற்றுக்கு செய்த பங்குகளாக இருக்கிறது. யார் நம்ம நாட்டுக்கு வந்தாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சீன பயணி யுவான் சுவாங்க வந்தாரு. எங்க வந்தாரு? காஞ்சிபுரத்தில் உள்ள பௌத்த பல்கலைக்கழகத்துக்கு வந்து சிறப்புரையாற்றியிருக்கிறார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதாவது வெளி உலகத்திலிருந்து இங்கே வந்திருக்கிறாரு, வெளியூர்லேருந்து வந்ததுனால இவர் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஒரு மதிப்பெண் இங்கிருந்து அவசியம் கேட்கலாம். கூற்று காரணம் அப்படிங்கிற வினாக்களாகவும் இது அமையலாம். அதனால தெளிவாக பார்த்துங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டி செய்தி, அதையும் பார்த்துட்டே போயிடுவோம். இதில் வந்து என்ன சொல்றாங்க, ரெவரண்ட் பெல் என்ற ஸ்காட்லாந்து பாதிரியார் வந்து தமிழக திண்ணைப்பள்ளி கல்வி முறையை பற்றி வியந்து பார்க்கிறார். இந்த முறையில் அமைந்த ஒரு பள்ளியை ஸ்காட்லாந்தை நிறுவுறார். மெட்ராஸ் காலேஜ் என்னும் பெயரில் நிறுவுறாரு. அங்கு இந்த கல்வி முறை மெட்ராஸ் சிஸ்டம், பெல் சிஸ்டம் மற்றும் மானிட்டரி சிஸ்டம் என்று அழைக்கப்படுகிறது. ரெவரண்ட் அப்படின்ற பெல் ஸ்காட்லாந்தில் தமிழக திண்ணை பள்ளிகளை போல ஒரு பள்ளிக்கூடத்தை அமைக்கிறாரு. மெட்ராஸ் காலேஜ் அப்படின்னும், மெட்ராஸ் சிஸ்டம், பெல் சிஸ்டம் அப்படின்னும், மானிட்டரி சிஸ்டம் என்று இதை அழைக்கிறாங்க.
இதை வினாக்களாக அமையலாம். எந்த ஊர்ல இருந்து யார் எப்படிப்பட்ட ஒரு பள்ளியை ஆரம்பித்தார், எதை பார்த்து ஆரம்பித்தார் அப்படின்லாம் கேட்கலாம். அதனால் அவசியம் இந்த பகுதியில் வினாக்கள் அமைவதற்கான இடம் இருக்கிறது. ஒவ்வொரு பத்தியும் ஒவ்வொரு வரியுமே ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது. அதனால் எல்லாத்தையுமே தான் நம்ம பார்த்தாகணும். அடுத்து பார்த்தீங்கன்னா குருகுல கல்வி முறை, மரபு வழி கல்வி முறைகளை பற்றி சொல்கிறாங்க. அதனால் மரபு வழி வழி வழியாக நம் முன்னோர்கள் எப்படிப்பட்ட ஒரு கல்வி முறையை பின்பற்றியிருக்கிறாங்க அப்படிங்கிறதான் இந்த பகுதியில் சொல்கிறாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா குருகுல கல்வி முறையை பற்றி சொல்கிறாங்க. இந்த மாணவர்கள் வந்து ஆசிரியர்களை அணுகி, ஆசிரியர்கள் எங்கே இருக்கிறாங்களோ அங்கேயே போய் அங்கேயே தங்கி அவருக்கு தேவையான பணிவிடைகளை எல்லாம் செய்து கல்வியை கற்றிருக்கிறாங்க. அதுக்கு பேர் வந்து செய்து கற்றல், வாழ்ந்து கற்றல், எளிமையாக வாழ்தல் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் இந்த குருகுல கல்வி முறை அமைந்திருக்கிறது. ஆசிரியர்கள் இருக்கிறாங்க, அவர்களிடத்துக்கு போய் தங்கி அவர்களுக்கு தேவையான பணிவிடைகள்லாம் செய்து அவர்களுடைய கல்வி அறிவை பெற்றாங்க. அதை செய்து கற்றல், வாழ்ந்து அவரோடு வாழ்ந்து கல்வியை கற்கிறாங்க. தான் வாழ்ந்து கற்றல், எளிமையாக வாழ்தல். அவர் எப்படி வாழ்றாரோ எளிமையாக அதை பின்பற்றி இவர்களும் அந்த கல்வி முறையை கற்றதுனால இந்த குருகுல கல்வி முறை வந்து சிறப்பு பெற்றதாக பண்டைய காலங்களில் இருந்திருக்கிறது. இந்த முறை வந்து போதனா முறையை தாண்டி வாழ்வியலை கட்டமைப்பது உறுதியாக இருக்கிறது. அதாவது படிக்கிறது மட்டும் வாழ்க்கையில், அவரோடு வாழ்ந்து வாழக்கூடிய முறையை எப்படி வாழ்கிறார் என்பதை தெரிந்து கொண்டு வாழ்வதுதான் சிறப்பு. அதான் போதனா முறையை தாண்டி, போதித்தல் என்று சொல்லக்கூடிய முறையை தாண்டி வாழ்வியலை கட்டமைக்கிறது. வாழ்க்கையில் எப்படி வாழணும், என்ன செய்யணும் அப்படின்ற வரலாற்று நிகழ்வுகளை ஒரு நடைமுறையான வாழ்க்கையில் இப்படிலாம் வாழணும், இந்த சிக்கல் வந்தால் இப்படி இருக்கணும் அப்படின்ற எல்லா நடைமுறைகளையும் வெளிப்படுத்தக்கூடிய நிலையாக ஆசிரியரை பார்த்து வாழக்கூடிய சிறப்பை பெறுகிறது. அதனால தான் இந்த குருகுல கல்வி முறை பண்டைய காலங்களில் சிறந்து விளங்கியது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்க திண்ணைப்பள்ளி கல்வி முறை. 19ஆம் நூற்றாண்டு இடைப்பகுதியில் கிராமங்கள் தோறும் பெருமளவில் இந்த திண்ணைப்பள்ளிகள் இருந்திருக்கிறது. இதை வந்து தெற்றி பள்ளிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. திண்ணை பள்ளிக்கூடம் ஆசிரியர்கள் கணக்காயர்கள் என்று அழைக்கிறாங்க. அந்த காலத்தில் கல்வி முறை, அக்கால கல்வி முறை திண்ணைப்பள்ளி முறை என்று தமிழகத்தில் அழைத்திருக்கிறாங்க. இந்த பள்ளிகள் வந்து ஒரே மாதிரியான வரன்முறையுடன் செயல்படவில்லை. எனவே ஆங்கிலேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா திண்ணை பள்ளிகள், பாடசாலைகள், மக்தாபுகள், மதராஸ்கள் போன்ற கல்வி அமைப்புகளை நாட்டுக்கல்வி என்று அழைத்தார்கள். இந்த பள்ளிகளில் பாடத்திட்டம், பள்ளி நேரம், பயிற்றுவிக்கக்கூடிய நேரம் எல்லாருமே வந்து பயன்படுத்தக்கூடிய ஆசிரியருடைய விருப்பப்படி தான் இதெல்லாம் அமைந்திருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து 19ஆம் நூற்றாண்டு காலத்தில் கிராமங்கள் தோறும் பெருமளவில் திண்ணைப்பள்ளிகள் இருந்திருக்கிறது. இதை வந்து தெற்றிப்பள்ளிகள் அப்படின்னு அழைக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்க திண்ணை பள்ளிக்கூடங்கள் ஆசிரியர்கள் கணக்காயர் என்று அழைக்கப்படுகிறது. அவர்களே வந்து கல்வி முறையை இதை வந்து திண்ணை பள்ளிகள், பாடசாலைகள், மக்தாபுகள், மதராஸ்கள் என்று ஆங்கிலேயர்கள் இதை வந்து சொல்கிறாங்க. யார் இதை வந்து இப்போ திண்ணை பள்ளிகள் என்று அழைக்கிறாங்க? யார்? மதராஸ்கள் போன்ற கல்வி அமைப்புகளை எப்படி சொல்கிறாங்க? நாட்டுக்கல்வி என்று அழைக்கிறாங்க. அதே போல் பாடத்திட்டம், பள்ளி நேரம், இதெல்லாம் பயிற்றுவிக்கக்கூடிய முறை, இதெல்லாம் யார் விருப்பப்படி அமையும் அப்படின்னா ஆசிரியருடைய விருப்பப்படி தான் அமையும். அப்படி அமைந்ததாக தான் பண்டைய கால கல்வி முறை இருந்திருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்க பொதுமக்களுடைய கல்வி தேவையை இப்பள்ளிகள் வந்து ஓரளவு தான் நிவர்த்தி செய்கிறது. அதனால் அடுத்த கட்டத்துக்கு நகருகிறது. இப்போ சென்னை மாகாணத்தில் வந்து பார்த்திங்கன்னா 12,498 திண்ணைப்பள்ளிகள் இயங்கி வந்திருக்கிறது. அதே போல் கல்வித்தரம் பல ஐரோப்பிய நாடுகளின் அப்போதைய கல்வித்தரத்தை காட்டிலும் உயர்ந்ததாக தான் இது காணப்பட்டது என்றும் தாமஸ் மன்றோ காலத்தில் நடத்திய ஆய்வில் இடம்பெறுகிறது. யாருடைய காலத்தில் என்ன ஆய்வு செய்தாங்க? ஐரோப்பிய நாடுகளின் அப்போதைய கல்வித்தரத்தை காட்டிலும் இது உயர்ந்திருக்கிறதா சொல்கிறாங்க. அப்படி சொல்லக்கூடியவர் யார்? தாமஸ் மன்றோ காலத்தில் நடத்திய ஒரு ஆய்வில் இது இடம்பெற்றிருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்க உயர்நிலை கல்வி முறை. உயர்நிலை கல்வி முறை, இந்த உயர்நிலை கல்வி முறையில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா தனிநிலையில் புலவர்களிடத்தில் கற்கும் உயர்நிலை கல்வி முறை என்ற வகைமைக்கு இக்கல்வி முறை விளங்கும். திருவாடுதுறை ஆதீன மடத்தின் தலைமை புலவராக விளங்கிய மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்களின் தமிழ் தாத்தா உ.வே. சாமிநாதன் பாடம் பயின்ற முறை இந்த முறையாகும். அதாவது மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளையில் அவர்கள் இடத்துல தமிழ் தாத்தா உவேசா அவர்கள் பாடம் பயின்றார். அது எந்த முறையில் அப்படின்னா திருவாடுதுறை ஆதீன மடம், இன்றைக்கும் மடங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு மடங்களிலும் குருக்கள் இருப்பாங்க. அவர்களிடத்துல போய் கல்வி கற்கக்கூடிய முறை தான் வந்து உயர்நிலை கல்வி முறையாக இடம்பெற்றிருக்கிறது. திருவாடுதுறை ஆதீன மடத்தில் தலைமை புலவராக விளங்கியவர் யார் அப்படின்னு வினாக்கள் அமையலாம். வினாக்கள் வந்து அமையக்கூடிய பகுதி இது. மகாவித்வான் மீனாட்சி சுந்தரபிள்ளை அவர்களிடத்தில் கல்வி பயின்றவர் யார் அப்படின்னா தமிழ் தாத்தா உவேசா அவர்கள் கல்வி பயின்றார் அப்படிங்கிற செய்தி இடம்பெற்றிருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா கீழே திரிகடுகம் பாட்டு அற்புதமான ஒரு வரிகள் கொடுத்துருக்குறாங்க. கணக்காயிர் இல்லாத ஊரும் பிணக்கருக்கு மூத்தோரை இல்லாத அவைகளனும் பார்த்து உண்ணும் தன்மையிலார் அயலிருப்பும் இம்மூன்றும் நன்மை பயத்தல் இல்லை அப்படின்னு திரிகடுகம் சொல்லுகிறது. அதாவது கணக்காயிர் இல்லாத ஒரு ஊருனா கண்டிப்பாக ஒரு ஆசிரியர் இருக்கணும். பிணக்கருக்கும் நோய் போக்கக்கூடிய பிணக்கு அறுக்கும். நோய் அப்படின்னா பிணக்கு, பிணம், பிணக்கு. கருத்து பேதம், மூத்தோர் இல்லாத அவைகளம், மூத்தோர் இல்லாமல் என்ன தவறுகள் அப்படிங்கிற விஷயத்தை வெளிப்படுத்தி அந்த நோயை போக்கக்கூடிய, அதாவது தீமையான கருத்துக்களை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு மூத்தோர்கள், அனுபவம் வாய்ந்த மூத்தோர்கள் இருக்கக்கூடிய அவை இருக்கணும். பார்த்து உண்ணும் தன்மையிலார், பகுத்து உண்ணக்கூடிய ஒரு பார்த்து உண்ணக்கூடியதை பார்த்து உண்ணும் அப்படின்னா பகிர்ந்து உண்ணக்கூடிய ஒரு தன்மை இருக்கணும். இந்த மூன்று கருத்துக்களும் இருந்தாதான் நல்லது, இல்லை அப்படின்னா அது தவறு அப்படின்னு சொல்றாங்க. கணக்காயர், ஒரு ஆசிரியர் இருக்கக்கூடிய ஊர் இருக்கணும். அதாவது ஒரு அவை அப்படின்னா மூத்தோர்கள் இருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்க பகிர்ந்து உண்ணக்கூடிய ஒரு தன்மை இருக்கணும். இந்த மூன்றும் இருந்தால் நன்மை அப்படின்னு சொல்றாரு. இதை தான் திரிகடுகத்தில் சொல்லக்கூடிய கருத்தாக இடம்பெற்றிருக்கிறது. அடுத்த பகுதி பார்த்தீங்கன்னாக்க நம்ம தமிழகத்தில் ஐரோப்பியர்கள் கல்வி முறையை பற்றி அடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். இது கல்வி பற்றி முழுமையாக இடம்பெறக்கூடிய ஒரு பாடசாலை, kannitamil padasalaiயாக இடம்பெற்றிருக்கிறது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க கீழே சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணாதவங்க கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோக்கள் நான் உங்களுக்கு போடுறது தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கும். இதில் இடம்பெறக்கூடிய நன்மைகள் தீமைகள் அனைத்தையும் கமெண்டில் கொடுங்க. அப்போ தான் உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத நான் அடுத்தடுத்த வீடியோக்களில் இன்னும் சிறப்பாக நான் மிளிர முடியும். உங்களுடைய கல்வி தேவையினுடைய அறிவு தேவையினுடைய பசியை போக்குவது தான் என்னுடைய ஒரே நோக்கமாக இடம்பெற்றிருக்கிறது. அடுத்தடுத்த வீடியோக்களில் மீதி இருக்கக்கூடிய பகுதிகளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.